தமிழக அரசை எதிர்த்து தலைமைச் செயலகத்திலேயே அரசு ஊழியர்கள் சங்கம் போர்க்கொடி தூக்கி இருக்கிறது. எதற்காக இந்த போர்க்கொடி, எதற்காக இந்த கருப்பு பட்டை என்பது தொடர்பாக விரிவாக பேசுவதற்காக தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தினுடைய தலைவர் வெங்கடேசன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், திடீரென போர்க்கொடி தூக்கியதற்கு என்ன காரணம்? இன்றைய தினம் இந்த கருப்பு பட்டை அணிஞ்சு நீங்க உங்களுடைய போராட்டத்தை முன் வச்சிருக்கீங்க, என்ன சார் காரணம்? அது
திடீரென்று போர்க்கொடி தூக்கவில்லை. கடந்த நாங்கள் தமிழ்நாடு தலைமைச் செயலர் சங்கத்தின் நிர்வாகிகளாக தேர்வாகி கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே ஒரு ஏழு ஏழு எட்டு முறை உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டம், கூட்டம் என்று தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அவ்வப்போது இந்த அரசு எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கும்போது ஊழியர்களை திரட்டி ஜனநாயகபூர்வமான நடவடிக்கைகளை நாம் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் கடந்த ஆண்டு மாதம் பதினொன்றாம் தேதி மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து அதுக்கு பதில் அளிக்கும் போது சொன்னார், நாங்கள் வந்து அரசு ஊழியர்களோட பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக மறுபடியும் ஒரு அலுவலர்கள் குழுவை மாண்பு முதலமைச்சரோட ஒப்புதலோடு அமைப்போம் சொன்னார். உடனடியாக தலைமைச் செயலர் சங்கம் கடும் கண்டனத்தை தெரிவித்து கடந்த ஜனவரி இருபத்தி நாலு அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை, உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அமைக்கக்கூடாது என்பது, ஏனென்றால் அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்தாலே போதும். ஆனால் அலுவலர்கள் குழு என்ற போர்வையிலே க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருப்பதற்கான எல்லா வழியையும் போகாத ஊருக்கு வழி தேடி கொண்டிருக்கிறார்கள் என்ற கடுமையான சொற்றொடரோடு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஆனால் அதையும் மீறி இன்றைய தினம் அலுவலர்கள் குழு என்பதை நியமித்திருக்கிறார்கள். அது அதுக்கும் ஒன்பது மாத கால அவகாசம். இப்போ பிப்ரவரி ஒன்பது மாதம்னா டிசம்பர் வரைக்கும் அந்த குழு. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, எந்த குழுவுமே குறிப்பிட்ட அதுக்கு வழங்கப்பட்ட கால இடைவெளிக்குள் அறிக்கை வழங்காது. இவர்கள் டிசம்பருக்கு அப்புறம் எனக்கு ஒரு மூணு மாதம் எக்ஸ்டென்ஷன் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்குள்ள தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அப்படியே ஒன்பது மாதத்திலே கொடுத்தால் கூட அதை மறுபடியும் அமைச்சரவை போய் முடிவெடுக்கும் போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்துடும். அடுத்து வரக்கூடிய பாப்புலிஸ்ட் கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அரசு தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும். ஏனென்றால் இதுக்கு சிறந்த உதாரணம் போன தரம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு ரிசர்வேஷனை கடைசியாக ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. அதை எந்த எல்லளவும் நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலை. அதனால் நாங்கள் கேட்டோம்னா அதான் கழுவு போட்டாச்சே அப்படின்னு எங்களை ஏமாற்றுவதற்கான இனியும் இந்த ஏமாற்றத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அரசின் வஞ்சக செயலை அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எரிப்பு எதிர்ப்பு தெரிவித்து இந்த அலுவலர் குழுவை முற்றாக கலைத்துவிட்டு எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி பழைய ஓய்வு திட்டத்தை தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை தெரிவிப்ப தெரிவிப்பதற்காக இன்றைய தினம் கருப்பு பட்டை அணிந்து இந்த எல்லாருமே பணி செய்கிறோம்.
இப்போ மூன்று இந்த ஊதிய முறைகளை வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மூத்த ஐஏஎஸ் அதிகாரி தலைமையிலான அந்த மூன்று பேர் கொண்ட குழுவை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த குழுவுல என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
குழு இதுவே இதற்கு முன்னாடியே நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தி முன்னாள் முதல்வர் மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு குழுவை போட்டாங்க. பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக திருமதி சாந்தா சீலா த லாயர் தலைமையில் அவங்க ஒரு ஆறு ஏழு வருடங்கள் கழித்து அதுலேருந்து வெளியே போயிட்டாங்க. அப்புறம் அதே ப பொறுப்பை வந்து ஸ்ரீதர் ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணி அதிகாரிட்ட கொடுத்தாங்க. அவரும் அறிக்கையை ரெடி பண்ணிட்டார். ஆனால் அறிக்கை அரசிடம் அளிக்கப்படவில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜாக்டோஜியோ போராட்டத்தின் போது நீதிமன்றம் வரை வழக்கு சென்ற போது தான் நீதிமன்றம் தலையிட்டு அந்த அறிக்கை என்ன ஆச்சு, நீதிமன்றத்தில் சீல்டு கவரில் கொடுங்கன்னு சொல்லி தான் அந்த அறிக்கையை வாங்கணும். அதை எடப்பாடியார் ரெண்டு வருஷம் கிடப்பில் போட்டார். இவங்க வந்து நாலு வருஷம் ஆச்சு. அது அந்த அதில் என்ன ரகசியம் இருக்குது? அந்த அப்போ வந்து இந்த ஜெயலலிதா அம்மையார் தான் புதிய ஓய்வு திட்டத்தை நடை நடைமுறைப்படுத்தினார். இப்போ பழைய ஓய்வு திட்டம், புதிய ஓய்வு திட்டம், சிபிஎஸ் பங்களிப்புடன் கூடிய ஓய்வு திட்டம் ரெண்டையும் சேர்த்து பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவத சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக தான். அது ரெண்டுமே அதில் கவர் ஆயிடுச்சு. இப்போ மூணாவதாக யூபிஎஸ்ன்னு சொல்கிறாங்க, யூனிஃபைடு பென்ஷன், ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் மத்திய அரசு அறிவித்தது. நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் அதுக்கும் எல்லளவும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா நாங்கள் உங்களுக்கு தெரியாதுல்ல, ஓய்வு முறை ஓய்வூதிய ஒழுங்காற்று ஆணையம் பென் பென்ஷன் ஃபண்ட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியில் இங்கே பணத்தை அனுப்பிச்சிருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் அது மெம்பரே கிடையாது. இந்தியாவிலேயே தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்கால் தான் அதில் மெம்பர் கிடையாது. அப்படி இருக்கும்போது அது அதில் போய் அதையும் வச்சு நாங்கள் முடிவெடுப்போம் சொல்வது எங்களை ஏமா வஞ்சிக்கக்கூடிய செயல், ஏமாற்றக்கூடிய செயல். அதுலேயும் நீங்கள் அந்த ப்ரெஸ் ரிலீஸில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஓய்வூதியத்தையும் வச்சுட்டு புதிய ஓய்வூதிய முறை என்பதை சொல்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதிக்கு முற்றிலும் முரணான செயல். இதை எல்லளவும் மதிக்க மாட்டேன். மற்ற தேர்தல் வாக்குறுதிகளை போடும் போல எந்த குழுவும் அமைக்கலை. ஆனால் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு வரும்போது தான் இவங்களுக்கு எல்லா யோசனையும் வருது. நடைமுறைப்படுத்த மாட்டார்கள் என்பது நூறு சதவீதம் திண்ணமாகிவிட்டது. இனிமேல் நாங்கள் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகளை செல்ல வேண்டும். எங்களை போராட்டத்துக்கு தூண்டுவதே அரசு தான். நாங்கள் எந்த போராட்டத்துக்கும் போகலை. நான்கு ஆண்டுகளாக பொறுமையாக இருந்தோம், உங்களை நம்பிக்கொண்டிருந்தோம். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இவர் இதெல்லாம் நியாயமான கோரிக்கைக்காக தெரிந்த முதல்வருக்கு ஆளுங்கட்சியாகி தமிழகத்தின் முதல்வரான போது நடைமுறைப்படுத்த முடியாத கோரிக்கையாக மாறுகிறது. நடைமுறைப்படுத்த முடியாது என்றால் எதற்காக எங்களுடைய வாக்கை பெற வேண்டும் என்று அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியை சேர்த்தீங்க. ஏடிஎம்கே வாக்குறுதியிலே சேர்க்கலை. அது அதுலேயே ஒரு நியாயம் இருக்கு. நாங்கள் உங்க உங்க வாக்கே தேவையில்லைன்னு அவங்க முடிவு பண்ணாங்க. ஆனால் இவர்கள் வாக்குறுதியிலும் சேர்த்து விட்டு எங்களை வஞ்சிக்கக்கூடிய செயலை எல்லளவும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கான எதிர்வினையை கண்டிப்பாக ஆற்றுவோம். எங்கள் உரிமைகளை களத்தில் இறங்கி ஜனநாயக முறையில் பெற்றே தீர்வோம்.
ஆனா முதலமைச்சர் ஒரு முறை பேசும்போது சொல்லியிருக்காரு, உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நான் மறக்கல, மறுக்கல, மறைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதில் நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸ்லேயே அதற்கான நீண்ட விளக்கத்தையும் கொடுத்தோம். வாக்குறுதியை மறுக்கலை மறைக்கலைன்னு சொன்னது இவ்வளவு நாளாக மறைச்சு வச்சு இந்த குழுவை தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு. இந்த குழு போட்டவனு தான் எங்களுக்கு தெரியும். ஆஹா, நீங்க மறைச்சு வச்சிருந்தது இதுதானா? ஆனால் தான் நாங்களும் உங்களோட தேர்தல் வாக்குறுதியும் தேர்தல் வரும்போது உங்களை மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம்.
இல்ல சார், இப்போ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அரசுக்கு பரிந்துரை வழங்குறதுக்கான இது போன்ற மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழு அமைக்கிறது வழக்கம் தான். ஏன் அந்த குழு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
முழுமை நம்பிக்கை பண்ண வேண்டிய அதான. இப்போ மூணு மூணு ஓய்வூதிய திட்டத்தை ரெண்டு வந்து ஆல்ரெடி ஒரு கமிட்டி ஆய்வு கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஓய்வூதிய முறையை பற்றி பரிசீலிக்க வேண்டிய அவசியம், ஏன்னா நீங்கள் அதுலேயே கிடையாது, போகாத ஊருக்கு வழிதான். அந்த ஓய்வூதியத்தை பற்றி நீங்கள் சிந்தனை செய்ய வேண்டிய அவசியமே இல்லாதப்ப அது ஏன் சொல்றீங்க? அப்படி இருந்தால் கூட ஒரு குழுவில் அதில் பாதிக்கப்படக்கூடிய பயன்பெறக்கூடிய ஸ்டேக் ஹோல்டர்னு சொல்லுவோம்ல, அது நாங்கள் தான். ஆனால் எங்களை வந்து கலந்தோலசிக்காமல் எங்களை ஒரு உறுப்பினரும் சேர்க்கணும்ல. மூணு பேரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பழைய ஓய்வூதியத்தில் இருக்கார், மூத்த ஐஏஎஸ் அதிகாரி. இன்னொருத்தர் இளையவர், அவர் என்பிஎஸ் நியூ பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கார், அவர் யூபிஎஸ் கூட மாறிக்கலாம். இன்னொருத்தர் ஒரு பொருளாதார அறிஞர். இப்போ மூன்று பேர் கண்ட கலவை எப்படி அந்த மூணு பென்ஷன் சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு கலவையா ஒரு குழு போட்டிருக்காங்க. பொருளாதார அறிஞர்கள் என்னைக்கும் எங்களுக்கு சாதகமான முடிவுகளை அளிக்கவே மாட்டாங்க. அவங்க எல்லாமே கேபிட்டலிஸ்ட் மைண்ட் மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் அவர்களோட பென்ஷனை பற்றி தான் பார்ப்பாங்களே தவிர எங்களுக்கு இந்த குழுவின் மேலே நம்பிக்கை கிடையாது. அதை ஐஏஎஸ் அதிகாரிகள் யார் வேணா இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. குழு அமைத்ததே எங்களுக்கு வஞ்சிக்கக்கூடிய செயல், எங்களை ஏமாற்றக்கூடிய செயல். தேர்தல் வாக்குறுதி பழைய ஓய்வு, ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க பழைய ஓய்வு திட்டம்ன்ற பல விட்டுட்டு நடைமுறைப்படுத்தத்தக்க ஓய்வூதிய முறை அப்படின்னு சொல்றாங்க. அது புதியன்னு சொன்னாங்கன்னா பிரச்சனை பண்ணுவோம்ன்றதுக்காக நடைமுறைப்படுத்தக்காத எல்லளவும் எங்களை தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாமல் எங்களை வஞ்சிக்க ஒரு செயல். இதோடு இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட பாதிப்புகளை இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக கலைஞர் காலங்காலமாக வழங்கிய சரண் விடுப்ப ஏடிஎம்கே பேர்லையாவது கொரோனாவை காரணம் காட்டி ஓராண்டு நிறுத்தினாங்க. இவங்க வந்தப்புறம் காலவரையின்றி நிறுத்தி வச்சிட்டாங்க. காலவரையின்றி நிறுத்த என்பது இனிமேல் ஒன்னாலே உங்களுக்கு என்னாலும் கிடைக்காது என்பதுதான் அர்த்தம். அதோடு மட்டுமல்லாமல் காலி பணியிடங்கள், இவங்க ஆட்சிக்கு தேர்தல் வாக்குறுதியை பார்த்தா தெரியும், அனைத்து மூன்றரை லட்சம் காலி பணியிடங்களை நிறைவுப்போம்னு சொன்னாங்க. இன்றைய தினம் இவங்க வரும்போது நாலரை லட்சம், இன்னைக்கு அதே நாலரை லட்சம். அது குரூப் டி என்று சொல்லக்கூடிய அடிப்படை பணியாளர்கள், சமூக விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் பணியிடங்களை முழுமையாக அவுட் சோர்சிங், கான்ட்ராக்ட் பேமெண்ட், அது எந்த அளவும் சமூக நீதி. ஏன்னா நம்ம இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அறுபத்தொம்போது விழுக்காட்டை சட்ட அரசியலமைப்பில் பாதுகாப்போடு இருக்கும். அப்போ நீங்கள் திராவிட மாடல் சமூக நீதியை காக்கக்கூடிய மாடல்னு சொல்லிட்டு முழுமையாக அப்போ அவன் எப்படி அரசு பணிக்கு அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள் அரசு பணிக்கு வருவதையே முற்றிலுமாக காவு வாங்கக்கூடிய சூழ்நிலையில அதற்கும் எதிராகவும் செயல்படக்கூடிய இந்த மனநிலை என்பது எல்லளவும் பொருத்தமற்றது. திராவிட மாடல் என்பது அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு எதிரான மாடல்.
இப்போ நீங்க கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளாகவே உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்கள் போராட்டங்களையும் நீங்க முன் வச்சுட்டே வரீங்க.
பேசி
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இந்த போராட்டம் அப்படிங்கிறது கடந்த காலங்கள்ல மிகப்பெரிய அளவுல இருந்ததெல்லாம் கூட தமிழகம் பார்த்திருக்கு. இந்த அரசு வந்து உங்களுடைய போராட்டங்களை பெருசா நினைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கல, போராடவே நாங்கள் ஒரு இவர் மீது நம்பிக்கை வச்சிருந்தோம். ஏன்னா எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது ஜாக்டோஜியோ கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் செயல்பட்டு கொண்டிருந்தது. அப்போ எ எங்களில் ஜாக்டோஜியோட ஒரு அங்கமாக அங்கீகரிக்கப்படாத தலைவராக தான் எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதல்வர் அவர் எங்களோட இருந்தார். பல்வேறு கூட்டங்கள் எங்களோட வந்திருக்காரு. நீங்கள் போராடாதீங்க, இவர்கள் எதையும் வழங்க மாட்டார்கள், திராவிட மாட்ட மாடல் ஆட்சி அமைந்ததும் நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றோம். இவங்க வந்தவொடனே இருபத்தொன்னுல மிகப்பெரிய கொரோனா பெருந்தொற்று ரெண்டாவது அலை, அதற்கு பிறகும் இவர்களுக்கான அவகாசத்தை கொடுத்து கொண்டு இருந்தோம். இவ நம்பிக்கை இருந்தது. நான் பல முறை இந்த முதல்வரை சாதிக்கிறோம், அது நம்பிக்கையோடு தான் பேசுறேன். நான் செய்யாமல் யார் செய்வேன் அப்படின்னு எங்கிட்ட பேசியிருக்காரு. அந்த நம்பிக்கை இருந்தது. இது நம்பிக்கை இப்ப முழுமையாக த தகர்ந்து விட்டது. நம்பிக்கை வாக்குறுதிக்கு எதிரான வஞ்சக செயல், இதை அனுமதிக்க மாட்டோம். நீங்க சொல்றது போராட்டம் இல்லை, சின்ன சின்ன போராட்டங்கள் நடந்தது, பெரிய பெரிய அளவு இல்லை. என்றைக்குமே கடந்த அதிமுக ஆட்சியில கூட ரெண்டாயிரத்தி பதினேழுல எதுக்கு போராடணும்னா பே கமிஷன் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதனால இப்போ அதர் மாதிரி ஒரு நிலைமை இல்லை. தேர்தல் வாக்குறுதியை இவர்களுக்கு நான்கு ஆண்டுகள் அவகாசம் அளித்தோம். அடுத்த இயக்கங்களை இவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை என்பது இவர்கள் கையில் தான் இருக்கு, எங்க கையில் இல்லை. அதான் அரசு எங்களுக்கு போராட்டத்துக்கு தள்ளாமல் அழைத்து பேசி நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுங்க தான் சொன்னேன், வேற எதுவுமே கேட்கல, புதுசா எதையும் கேட்கல.
இப்ப ஏற்கனவே ஏற்கனவே ஜாக்டோ ஜியோ சார்பா நீங்க அடுத்தடுத்த படிப்படியான போராட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்கீங்க.
இப்போ அறிவிச்சிருக்கோம்,
மிகப்பெரிய அளவிலான போராட்டத்திற்கு அரசு ஊழியர்கள் தயாராக இருக்காங்களா?
தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தயாராக இருக்கிறோம். அதில் நீங்கள் ஜாக்டோஜியோ கூட்டமைப்பு என்பது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்த கூட்டமைப்பு. இப்போ பிப்ரவரி மார்ச் என்பது மாணவர்களோட தேர்வு காலம். எந்த விதத்திலும் எங்களுடைய போராட்டம் என்பது மாணவர்களோட கல்வி பாதிக்கப்படாது என்பதில் நூறு விழுக்காடு நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இன்னும் அதற்கேற்ற மாதிரி தான் எங்களுடைய போராட்டங்களை திட்டமிடுவோம். எந்த எல்லளவும் மாணவர்களோட கல்வி பாதிக்காத அளவுக்கு எங்களுடைய போராட்டத்தை திட்டம். இது நான் மட்டும் முடிவு செய்ய வேண்டியதில்லை, ஜாக்டோவில் அங்கம் வகிக்கும் சங்கங்கள் அனைத்தும் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய. இப்போ பதினாலாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைநகர் வச்சிருக்கோம், இருபத்தைந்தாம் தேதி மறியல் போராட்டம் வச்சிருக்கோம். அதற்கடுத்து மீண்டும் அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பொறுத்து எங்களுடைய அடுத்த கட்ட இயக்க நடவடிக்கைகள் அமையும். நாங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் நிறைவேற்றாமல் இருந்தால் என்ன செய்வார்கள் என்பது நாங்கள் சொல்லிதான் மாண்புமிகு முதலமைச்சருக்கு தெரிய வேண்டியதில்லை. எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது எங்களோடு பயணித்திருக்கிறார், அதனால் அவருக்கு நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனவே கண்டிப்பாக முதல்வர் மீது கடைசியான ஒரு நம்பிக்கை துளி இதில் இந்த எங்கள் கோரிக்கையை ஏற்று இந்த அலுவலர்கள் குழுவை கலைத்து விட்டு ப கொள்கை முடிவை அறிவிக்க வேண்டும் என்ப வேண்டுகோளை நிறைவேற்கிறோம்.
உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேற குமுதம் சார்பா நாங்கள் வாழ்த்துறோம்.
நன்றி, நன்றி.
தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக அவருடைய கோரிக்கைகளை முன்வைத்து நடத்தி வரக்கூடிய இந்த போராட்டத்திற்கு அரசு நிச்சயமாக ஒத்துழைப்பு தர வேண்டும், எங்களை அழைத்து பேச வேண்டும், இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதான ஒரு கோரிக்கையாகவும் வலியுறுத்தலாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் சிவா.